அடுத்த முறை பிரதமருடைய நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக முதல்வர் தன்னை திருத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம் முதல்வர் அவர்கள் என்று பேசும்பொழுது இலங்கைக்கு சென்ற நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஆக்கப்பூர்வமாக எதையும் பேசவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் ஊட்டிக்கு போனனால என்ன நடந்துச்சுன்னா தெரிய வாய்ப்பு இல்லை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இந்த இலங்கைக்கான பயணம் என்பது ஒரு சரித்திரம் வாய்ந்த பயணம் பிரதமர் அவர்கள் இலங்கையினுடைய அதிபரை சந்திக்கும் பொழுது படிக்கப்பட்ட எல்லா படகுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் கோரிக்கையை ஒரு சட்டம் இருக்கு அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய மீனவர்களை கதி செஞ்சிருக்கிறார் அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய படகுகளை பிடிச்சு வச்சிருக்கிறார் படகையும் விடுதலை செய்ய வேண்டும் நிச்சயமாக இலங்கை அதையும் கன்சிடர் பண்ணி அறிவிப்பாங்க முதல்வர் அவர்கள் அசம்பிளிய தவறாக வழிநடத்தி இருக்கின்றார்கள் இவ்வளவு கச்சத்தீவ பத்தி அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது முதல்வருக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஒரு நாட்டினுடைய ரகசிய திட்டங்களை இன்னொரு நாட்டுல பொதுவெளியில பேச போவது கிடையாது அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து எங்களுக்கோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கோ பாடம் எடுக்க வேண்டாம் கச்சத்தீவை பற்றி கச்சத்தீவு இன்னைக்கு இன்னொரு நாட்டினுடைய சொத்தா இருக்கு கத்தியை காட்டி துப்பாக்கி முனையில அதை சொத்தை பறிமுதல் செய்து கொண்டு வர முடியாது அதற்கு ஒரு சிஸ்டம் இருக்கு அதனால் இதை வைத்து முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்வது நகைப்புக்குரியது நான் செப்பல் போடாம நின்று இருக்கணும் நாலு மாசம் ஆச்சு செப்பலை கழட்டி காரணம் என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதற்காக என் செப்பலை தூக்கி எறிஞ்சு நாலு மாசம் ஆகுது ஆனால் நான் நேற்றைய பேசியிருந்தேங்கண்ணா நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எப்பொழுதுமே ஒரு நாட்டினுடைய பிரதமர் இன்னொரு நாட்டு இருக்கு அதிகாரப்பூர்வமாக பயணத்தில் இருக்கும் பொழுது நேரடியாக அந்த நாட்டினுடைய தலைநகரத்துக்கு தான் வருவாங்க அது மரபு ஆனால் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாய்லாந்து பயணத்தை முடித்துவிட்டு இலங்கை பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக நம்முடைய தமிழ் மண்ணுக்கு வந்திருக்கிறார் எந்த அளவுக்கு நம்முடைய மண்ணின் மீது ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கிறாங்க அதே நேரத்தில் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க முடிஞ்ச திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறாங்க அதில் ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே பெருமானம் இருக்கக்கூடிய அந்த பாம்பட் புதிய பாலம் அதையும் நேற்று நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க இந்த நிகழ்வில் நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்காதது உள்ளபடி வருத்தமே அவர் கண்டிப்பாக பங்கேற்றிருக்கணும் ஏன்னா அரசியல் ஒரு பக்கம் டெவலப்மெண்ட் ஒரு பக்கம் வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும் அரசியலுக்கான நேரம் எப்பொழுதும் இருக்கும் ஆனால் நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்ய வேண்டிய நேரமோ காலமோ நேற்று இல்லை அவர் அங்கிருந்து பிரதமரை வரவேற்று தமிழக மக்களுக்காக திட்டத்தில் முதலாளாக நம்முடைய முதல்வர் இருந்திருக்கணும் அதனால் எங்களுக்கு அதில் வருத்தம் தான் அடுத்த முறை பிரதமருடைய நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக முதல்வர் தன்னை திருத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம் சட்டப்பேரவையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்று பேசும் இலங்கைக்கு சென்ற நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஆக்கப்பூர்வமாக எதையும் பேசவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க முதலமைச்சர் அவர்கள் ஊட்டிக்கு போனனால என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரிய வாய்ப்பில்லை வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர் அவர்கள் ஒரு செய்தி குறிப்பு அடிப்படையில் பிரதமர் அவர்கள் இலங்கையில் என்னெல்லாம் பேசினாங்க அப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இந்த இலங்கைக்கான பயணம் என்பது ஒரு சரித்திரம் வாய்ந்த பயணம் நான் கொஞ்சம் விவரமாக அதை பற்றி பேச விருப்பப்படுறேன் எதற்காக இது சரித்திரம் வாய்ந்த பயணம்னா முதன் முதலாக ஒரு அதிபருக்கு ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு அந்த நாட்டில் ஃப்ரீடம் ஸ்கொயர் என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு மாநகரத்தில் இலங்கைக்கு எங்கே விடுதலை அறிவிக்கப்பட்டதோ அந்த ஒரு நாட்டிற்காக அந்த இடத்துல நிகழ்வு நிகழ்வு நடந்தது நம்ம அதே போல் ஃப்ரீடம் ஸ்கொயரில் நேற்று நடந்த முந்தாண்யத்தில் நடந்த நிகழ்வு தான் முதல் நிகழ்வு மற்றொரு நாட்டினுடைய அதிபருக்காக அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இலங்கை நாடு பிரதமர் கொடுத்திருக்கிறார் பிரதமருடைய மத்த விசு அனுராதபுரா கொழும்பு எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா குறிப்பாக நம்முடைய இந்தியா இலங்கைக்கு எவ்வளவு நெருங்கிய ஒரு நாடாக இருக்கிறது தொப்புள் கொடி உறவாக இருக்கிறது என்பதை பிரதமர் இந்த விசிட்ல இன்னும் ஆழமாக பதிவு பிரதமர் அவர்கள் இலங்கையினுடைய அதிபரை சந்திக்கும் பொழுது பத்திரிகையாளர்கிட்ட பேசும்பொழுது ரெண்டு விஷயத்தை ஆணித்தரமா பேசியிருப்பாங்க ஒன்று நான் இலங்கையினுடைய பிரதமர்கிட்ட விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறேன் அங்க இருக்கக்கூடிய எல்லா மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்கேன் ஆன் ரெக்கார்ட் பிரதமர் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆன் ரெக்கார்ட்ல சொல்லி பிடிக்கப்பட்ட எல்லா படகுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்க முதலமைச்சர் நல்லா புரிஞ்சுக்க இலங்கையில ஒரு சட்டம் இருக்கு அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய மீனவர்களை கதி செஞ்சிருக்கிறாங்க அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய படகுகளை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க இலங்கையினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய பிரதமர் பேச்சுவார்த்தையில என்ன பேசணும் அப்படிங்கறத வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லி இருக்கிறாங்க படகையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன் மீனவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன் அதன் அடிப்படையில் நேற்று பதினான்கு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றனர் எல்லா மீனவர்களும் விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு அதே நேரத்துல ஒரு பெரிய நாடு முக்கியமான நாடு பொருளாதாரத்தில் மிக முன்பு சென்று கொண்டிருக்கக்கூடிய நாடு இலங்கைக்கு ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய நாடு இந்திய நாட்டினுடைய பிரதமர் வைத்திருக்க கோரிக்கைக்கு நிச்சயமாக இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் செவி சாய்ப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு படகையும் விடுதலை செய்ய வேண்டும்னு என்று சொல்லியிருக்கிறாங்க நிச்சயமாக இலங்கை அதையும் கன்சிடர் பண்ணி அறிவிப்பாங்க அதனால் இது எல்லாம் மறைச்சிட்டு முதல்வர் அவர்கள் அசம்பிளிய தவறாக வழி நடத்தி இருக்கின்றார்கள் இவ்வளவு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு பேச்சுவார்த்தை நடந்திய நடத்திய பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு வெளிப்படையாக பிரதமர் பேசியிருக்கிறார் நாங்க என்ன பேசியிருக்கோம் அதையெல்லாம் மறைத்து விட்டு முழு பூசணிக்காய சோத்திலே மறைப்பது போல் பொய்யை சொல்லியிருக்கின்றார் முதல்வர் இரண்டாவது கச்சத்தீவை பத்தி அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது முதல்வருக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஒரு நாட்டினுடைய ரகசிய திட்டங்களை இன்னொரு நாட்டில் பொதுவெளியில் பேச போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு கச்சத்தீவு திரும்பி கொண்டு வர வேண்டும் என்று திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து எங்களுக்கோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கோ பாடம் எடுக்க வேண்டாம் கச்சத்தீவை பற்றி கச்சத்தீவு இன்னைக்கு இன்னொரு நாட்டினுடைய சொத்தா இருக்கு கத்தியை காட்டி துப்பாக்கி முனையிலே அந்த சொத்தை பறிமுதல் செய்து கொண்டு வர முடியாது அதற்கு ஒரு சிஸ்டம் இருக்கு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கோரிக்கை நாங்கள் ஜெய்சங்கர் ஐயா எப்போ வச்சிருக்கோம் அதனால் அவர்கள் அவங்க மீட்டிங்ல என்ன பேசினாங்க வெளிப்படையாக என்ன சொல்ல வேண்டுமோ பிரதமர் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க அதனால் இதை வைத்து முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்வது நகைப்புக்குரியது நீங்க மாநில தலைவராக நீடிக்க வேண்டும்

ஆனால் களத்திலிருந்து போராடப் போகின்றேன் என்னுடைய நேரம் முழுவதுமே களத்தில் இருக்க போகுது அதிகமாக டிராவல் இருக்க போகுது மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள் இந்த மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் இன்னைக்கு எனக்கு இருக்காது அதை பற்றி சந்தோஷம்தான் அமைப்பு ரீதியான பணிகள்லாம் வேற அவங்க செய்யட்டும் அதனால தான் நான் சொன்னேன் மாநில தலைவர் போட்டியெல்லாம் இல்லை என்கின்ற அர்த்தத்தில் சொன்னேன் காரணம் களத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் களத்தில் இருப்பேன் அதனால் தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து அந்த போராட்டம் இருக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தலைவர் பதவி இருக்கிறதுனால ஒருவர் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கிற அவசியம் யாருக்குமே இங்கே இல்லை பதவிகள் வரும் பதவிகள் போகும் ஆனால் எல்லோருமே இன்னும் சுறுசுறுப்பாக வேகமாக வீரியமாக களத்தில் போராட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நான் இங்கேருந்து போ போகும்போது அண்ணாத்து ஒவ்வொரு சங்கிலையும் பிடிஞ்சு எரிஞ்சிட்டு தான் போவேன் சொல்லிக்கிங்க இப்போ வந்து மாநில தலைவர் அந்த அந்த இல்லை அப்படின்னா என்ன நிலைமையில் இருக்கும் அதே அதே போராட்டம் அதே தொடர்ச்சி அப்படியே தான் இருக்க போது உங்களை சந்திக்க போகின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை இன்னும் வீரியமாக வேகமாக சொல்லத்தான் போறோம் அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான் அவர் கிணத்துல குதினால் குதிக்கிறாள் நான் நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலிங்கன்னா அது எல்லோருக்குமே தெரியும் நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்தில் வந்திருக்கிறார் நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளைத் தலைவராக வந்து வரல நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க இந்த கட்சியில் நான் முப்பத்தாறு வயசுல நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன் ரொம்ப இளைய வயசுல சேரலை அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார் இதை செய்யணும்னு சொன்னால் அதை செய்ய மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை அதனால மோடி சொல்லுவார் இன்னைக்கு தொண்டனாக இருன்னு சொன்னார்ன்னா தொண்டனாக இருப்பேன் அதனால் மோடி அவர்களுடைய எந்த கட்டுப்பாடு விதித்தாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு

தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஒரு நேர்கோட்டு பயணத்தில் இருவருடைய வார்த்தைகள் ஒரே மாதிரி தான் பிரயோகமாக இருக்கு இன்னைக்கு இந்த மேடை அரசியல் கலக்காத ஒரு மேடை குறிப்பாக அடுத்த இளம் பேச்சாளர்களை கண்டெடுக்க வேண்டிய மேடை அதில் அண்ணன் சீமான் அவர்களோடு பேராசிரியர் ஞானசம்பந்தம் அண்ணனோடு மிக முக்கியமாக பாரிவேந்தர் ஐயாவோடு பங்கேற்றதிலே உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்